என்னன்னா அதிகமான வெயிலும், இந்த வெயில் இருக்கிறனால தண்ணி இல்லாத காரணத்தினால மாடு வந்து வந்து கரெக்டான பதினஞ்சு லிட்டரு பீச்சுற மாடு வந்து அஞ்சு லிட்டரு பால் தான் பீச்சுது. அதாவது மாட்டு தீவன விலையும் கூடிருச்சு, மாட்டுக்காரங்களும் தவிடு வாங்க வைக்கிறது யோசிக்கிறாங்க, புல்லும் கம்மியாக போச்சு. அதை வளர்க்குறதுக்கு சக்தி மாட்டுக்காரங்கிட்ட இல்லை. அதனால் அவங்களும் என்ன செஞ்சுறாங்க, மாடை வளர்க்குறதுக்கு கஷ்டப்படுறாங்க. மனிதனுக்கே இந்த வெயில் தாங்க முடியலன்னா மாடு எப்படி தாங்கும்? ஒவ்வொரு மாடு மடி நோய் வந்து இறந்த போது, சீக்கு வந்து இறந்த போது, வெயில் தாங்காமல் இறந்த போது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பால் பண்ணையில் பண்ணையில் வந்து ஊற்றுறாங்க. ஐநூறு லிட்டர் பால் வந்த இடத்துல வந்து இப்போ நூறு லிட்டர் பால் தான் வந்துருக்கு. அதனால விலைவாசியும் கூடுதல், வெயிலும் கூடுதல். இது ரெண்டுமே என்ன மொட்டை தரிசாக போச்சு. நிலங்கள் பூரா மொட்டை தரிசாக போச்சு. மொட்டை தரிசுலேயும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. மாட்டுக்காரங்க ஏதோ இருக்கிற பாலை பதினஞ்சு லிட்டரில் அஞ்சு லிட்டர் பாலவாக ஊற்றுவோம், பண்ணையில் ஊற்றுவோம்னு சொல்லி கொண்டு வந்து ஊற்றுறாங்க.
இப்போ.
இப்படியே போய்க்கிருந்தா இந்த விஷயங்களில் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.